டேய், பேசுறது பொண்ணு துறதானடா. நீ வாய் பேசுறாலே அதிசயமே, நக்கல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
இல்லக்கா, நான் ஒழுங்கா தான் வந்தேன்.
போய் சொல்லலாம் போய் சொல்லலாம்.
நான் ஒண்ணும் பாக்கல. இங்க பாரு, சும்மா சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காத.
இல்லக்கா பார்த்தான்.
டேய், ரெண்டு வாய மூடுங்கடா.
ஏக்கா நாளா இல்லக்கா. ஐயோ ஐயோ எப்பா.
என்ன போய் சொல்லுதானே ரெண்டு பேரும்?
அக்கா சத்தியமா இல்லக்கா.
டேய், நீ இவ்ளோ நக்கல் காரனாடா.
நக்கல்கார இல்ல, கொசரு பிடிச்சவன். ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்குமாங்கல்ல, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. பார்க்கதான் ஊமை மாதிரி இருக்கான். என்ன நக்கல் பண்ணுவான் தெரியுமா?
அத பாத்துட்டேனே. இனி என்னைக்காவது ஊமை மாதிரி நீ வேஷம் போடு, அதுக்கப்புறம் தான் இருக்கு.
அக்கா நான் அமைதியான பையன்தான்க்கா.
நிப்பாட்டு, நம்பிட்டேன். நீ தானே?
இல்லக்கா நான் சத்தியமா நான் ரொம்ப பேசவே மாட்டேன்.
நிப்பாட்டு சொல்லுதமில்ல, நிப்பாட்டு. என்ன நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கா? சரிடா, கீழே போலாமா?
அக்கா உங்க வீடு ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாடா, எங்க மாமியார் செலக்ஷன்.
எங்க அம்மா எது செலக்ஷன் பண்ணாலும் சூப்பரா இருக்கும். அத பார்த்தாலே தெரியல, சூப்பரா இருக்கு. என்னமோ பேச நினைக்கிறாளா, இல்ல ஏதோ சொல்ல வரலா? ம் நல்லா இருக்குக்கா, சூப்பரா இருக்கு வீடு.
நீ இப்படி ஒரு வீட்டை எடுத்துக்கடா.
ம் கண்டிப்பா. என்னன்னு தெரியலையே. ம், இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்க வேண்டாம். அவ என்னமோ சொல்ல வரா, தனியா பார்த்து கேட்ட வேண்டியதான்.
டேய், இன்னும் நிறைய ரூம் இருக்கு, வாங்க காட்டுறேன். டேய் பொண்ணு தர,
ஆ சொல்லுங்கக்கா.
இன்னும் நிறைய ரூம் இருக்கு, வா காட்டுறேன்.
ஆ வீடு ஃபுல்லா நீ சுத்தி காட்டிடுவா. அக்காவுக்கு எதையுமே மறைக்க தெரியாது. ஆ இது நூத்துக்கு நூறு உண்மைதான். மனசுல எதுவுமே கிடக்காது.
குத்தி காட்டுதாவாடா.
யார் சண்டைனாலும் தீர்த்தரலாம் போலுக்கு, உங்க ரெண்டு சண்டையும் தீர்க்கவே முடியாது போலுக்க.
தீக்க முடியாது.
தீர்த்து காட்டுறேன் வாங்கப்பா.
தேங்க்யூடா.
இது உங்களுக்கு தேவையா?
ஆ சொல்லுங்க மேடம்.
சார்
என்ன எதுவும் பிரச்சனையா?
என்னடா
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை மேடம், நீங்க சொல்லுங்க.
சார், ஒரு நாலஞ்சு ரவுடி ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டாங்க சார்.
என்ன சொல்றீங்க?
என்னடா
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்ல, சின்ன பிரச்சனை, இரு வரேன். ம் சொல்லுங்க.
சார், நாலஞ்சு ரவுடி உள்ள வந்தாங்க சார்.
ம் சரி
உங்களை எங்கன்னு கேட்டு மிரட்டினாங்க சார். உங்களை கொல்லாம விட மாட்டாங்களா சார்? அந்த கேஸை நீங்க எடுக்க கூடாதான். அந்த கேஸை மட்டும் நீங்க எடுத்தா உசுரோட இருக்க முடியாதான் சார். ஸ்டேஷன் அந்த ஃபைல்கள் எல்லாத்தையும் கிழிச்சு எறிஞ்சிட்டு போயிட்டாங்க சார். உங்களை எங்கன்னு கேட்டு நம்ம எஸ்ஐயும் அடிச்சிட்டாங்க சார்.
சரி, நான் பத்து நிமிஷம் ஸ்டேஷனுக்கு வரேன்.
சார் சார் வேண்டாம் சார், வர வழியில தான் அடையாளம் வச்சிருக்க போறாங்க. இன்னைக்கு நீங்க வர வேண்டாம் சார். அவங்க கொலை வெளியில இருக்காங்க சார். நீங்க இந்த கேஸ் வந்து பின்வாங்க மாட்டீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால உங்களை போட்டு தள்ளுக்கு முடிவு பண்ணிருக்காங்க சார். நீங்க வர வேண்டாம் சார், கொஞ்ச நாள் லீவ்ல இருங்க சார். கஜானா சார் இப்பதான் ஸ்டேஷனுக்குள்ள வந்தாங்க.
ஐயோ அவங்களுக்கு?
இல்ல, அவங்களுக்கு எதுவும் இல்ல, அவங்க நேரா ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டாங்க.
சார் தான் உங்களை இங்க வர வேண்டாம்னு சொன்னாரு.
சரி, நான் பத்து நிமிஷத்துல அங்க இருப்பேன். வெளியில யார்ட்டையும் கட்டிக்க வேண்டாம். அந்த ஃபைல் எடுத்து எடுக்குங்க, நான் வரேன்.
ஏதோ பிரச்சனையில மாட்டிருக்கான்.
பொண்ணுத்தர எதுவும் பிரச்சனையா?
டேய், என்னடா?
சே அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
டேய் உண்மை சொல்லுடா, ஏதோ பிரச்சனையா?
இல்லடா இல்ல. சரி, நான் அவசரமா கிளம்பணும். மீனக்கா கிளம்புறேன்னா.
டேய் உண்மை சொல்டா, எதுவும் பிரச்சனையாடா?
ஏக்கா பிரச்சனை நான் அப்படி இருப்பேனா? அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா.
மறைக்கிறான். எனக்கு என்னமோ அந்த எம்எல்ஏ கேஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் வருவேன்.
நீ வேண்டாம், நீ குவார்டர்ஸ் போனா வரேன். இல்ல இல்ல, நீ ரெண்டு நாள் இங்க இரு, அப்புறமா நான் வந்து கூட்டு போறேன்.
அப்ப கண்டிப்பா அவன் பிரச்சனையில தான் இருக்கான்.
பொண்ணுத்தர எதுவும் பிரச்சனை சொல்லுங்க, நான் வரேன். அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
டேய் உன் மொழி ஒண்ணும் சரியில்ல.
இல்லக்கா, சும்மா ஸ்டேஷன் தான், அது ஒண்ணு இல்ல. சரி, நான் கிளம்புறேன்னா. அக்கா, அம்மா கிட்ட கிஷோர் எல்லாத்திட்டையும் சொல்லிருங்கண்ணே, எனக்கு சின்ன அர்ஜென்ட் வேலை, நான் பார்க்க போனோம். வரேன்னா.
டேய் மறுபடியும் கேக்குறேன், எதுவும் பிரச்சனை இல்லலடா?
அதான் இல்லைன்னு சொல்றாரு, ஒண்ணு இருக்காது. ஆமாக்கா, நீங்க டென்ஷன் எடுக்காம இருங்க, ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்ல, அப்ப நானும் வருவேன்.
ரெண்டு நாள் இங்க இருன்னு சொல்றேன்ல.
அதான் ஒரு பிரச்சனையும் இல்லையே.
டேய், ஓத்த கலப்பாத, ஏத்தால ஆள் நிக்கின்னு பாத்துட்டு இருக்கேன். இல்ல சவுட்லயே கொடுத்துருவேன். ரெண்டு நாள் இந்த வீட்டை விட்டு வெளியில வந்த
அப்ப உனக்கு பிரச்சனை இருக்கு அப்படிதானே?
சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன்.
டேய் ஏற்கனவே எல்லாரும் சொன்னாங்க இந்த கேஸ் எடுத்து எவனும் உசுடலன்னு. ஏண்டா என்கிட்ட நீ மறைச்சிட்டல? நீ நீ போக கூடாது.
முக்கியமான கேஸ், நீங்க எது சமாளி, நான் கிளம்புறேன், என் பின்னாடி வராத, கோர்ட்ரஸ்க்கு ரெண்டு நாள் வராத, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அப்போ உன் உசுருக்கு பிரச்சனை, அதானே விட்டுட்டு போற?
ஆமா, நீ வராதன்னா வராத.
ஓ போ, நான் வருவேன்.
டேய், எனக்கு நேராவது, நீ இங்கே நில்லு.
இவ்வளவு சொல்லி நீ இந்த கேஸ் எடுத்துட்டல. டேய் உனக்கு ஒண்ணு அதுக்கப்புறம் நான் உசுரோட இருக்க மாட்டேன்டா.
டேய் எதுவும் பிரச்சனையாடா?
அதெல்லாம் இல்லக்கா.
டேய், அந்த கேஸ் பிரச்சனையா?
இல்லப்பா.
ஆ ஹலோ, பொண்ணுத்துல சார் அங்கேயா இருக்காங்க? ஆமா, இப்பதான் கிளம்புறோம் சார். அந்த கேஸ் விஸ்வரூபம் ஆயிப்போச்சு சார். என்ன என்ன சொல்றீங்க? பொண்ணுத்தல சாருக்கு உத்தரவாதமே கிடையாது சார். என்ன என்ன சொல்றீங்க? ஆமா சார், பொண்ணுத்தல சார் டைரக்டா மோதி இருக்காரு. அதான் எல்லா கேஸையும் பாப்பாரு, அதெல்லாம் ஒண்ணு இருக்காது. இல்ல சார், இது எல்லாத்துக்கும் மேலிடம் சார். எனக்கு என்னமோ வேனுக்குன்னே பொண்ணுத்தர சாரை மாட்டி விட்ட மாதிரி இருக்கு சார். இந்த கேஸை கொடுக்கற மாதிரி கொடுத்து இந்த கேஸ்ல இவர் கதையை முடிக்காதான் சார் இந்த பிளானு. சார், அவரை கொஞ்ச நாள் தலைமுறைவா இருக்க சொல்லுங்க சார். ஐயோ, அவர் இப்பதானே போனாரு.
அப்பா என்னப்பா என்னாச்சு?
பொண்ணுத்துறை போட்டலுக்கு பிளான் பண்ணிருக்காங்களாண்டா.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
ஏங்க ஏங்க என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க?
இதுக்குதான் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. எப்பவுமே இவங்கிட்ட இந்த மாதிரி கேஸ் தான் போகும். இவன் இருந்தா இந்த மாதிரி கேஸ் எடுப்பானே. எல்லாரும் சேர்ந்து தான் பிளான போட்டிருக்காங்க.
என்னப்பா சாதாரண சொல்றீங்க? அவன் இப்பதானப்பா போறான்.
டேய், இதுல யார் தலையிட்டாலும் ஒருத்தன் உசுரோட இருக்க முடியாது.
என்ன என்னப்பா நான் போறேன்.
டேய், ஏற்கனவே உன்ன குறி வச்சிருப்பாங்க. அவன் அதுக்குதான் நீ இங்க இருங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கான்னு நினைக்க.
அதுக்காக அவனுக்கு ஒண்ணு நான் பாத்துட்டு இருப்பேன் நினைக்கல.
சரி சரி, நான் டியூட்டி கிளம்பிட்டேன். ஏன் என்னாச்சு? போன் வந்தது, நான் முக்கியமான ஒரு டியூட்டி, நான் கிளம்புறேன். ஆ சரி. தருண், வீட்டை விட்டு எங்கேயும் போவாத சொல்றேன்ல. அவன் உசுருக்கு ஓல வச்சிருக்கானு அங்க இருக்கணுமா? பொண்ணு தலைக்கு அவனை எப்படி காப்பாத்திக்கணும் நல்லாவே தெரியும். ஆனா நீ மாட்டினு வச்சுக்க, ஒன்னாலே அவன் உசுறு போயிடும். என்ன சொல்றீங்க? ஆமா, உன்னை பின்னே கையில புடிச்சுக்கிட்டு அவனை ஏதாவது பண்ண என்ன செய்ய முடியும்? அவன் ஒன்னதான் பாப்பான். நீ வில்ல தலை கட்டிடாத, அப்பதான் பொண்ணு தலையை பார்க்க முடியும். அவன் தனியானா போராடிடுவான். நீ மாட்டின அவனால எதுவும் பண்ண முடியாது. ம் சரி.
அப்ப யாரும் பொண்ணுத்திலே காப்பாத்த போறது இல்லையா?
இதுல யார் யார் இன்வால்வ் இருக்கானே தெரியாது. பெரிய இடம், எப்படி மோத முடியும்?
பாவம்னு கல்யாண காட்சி கூட அவன் பார்க்கல.
அதெல்லாம் அவன் ஒண்ணும் ஆகாது.
மதியம் எல்லாரும் எடுத்து சொல்லலாம்ல அவன்கிட்ட.
சொன்ன மீனா, இந்த கேஸ் வேண்டான்னு கிஷோர் கூட சொன்னானே.
அந்த கிஷோர் தானே பார்த்து பண்ணுங்க.
என்ன பண்ண சொல்லுத? டிபார்ட்மெண்ட் கொடுத்தா செஞ்சுதான் ஆகணும்.
அந்த பையன் வாழவே இல்லைங்க, இப்பதான் கனவு கண்டுட்டு இருக்கான்.
மீனாக்கா என்ன சொல்றாங்கன்னு எனக்கு தெரியுது. இல்ல, என் பொண்ணு தலைக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவன் வாழணும், அவன் கனவு கண்ட மாதிரி வாழணும். அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது. சரி, பொண்ணு இங்க தானே இருக்கான், ஒண்ணும் செய்யாது.
என்ன சொன்னீங்க?
பொண்ணு இங்க தானே இருக்கான். இல்ல, இப்பதான் போறான். போயிட்டானா? ஆமாப்பா, நம்ம வீட்டுல தானே இருக்கான். இல்ல, போன் வந்துன்னு போயிட்டா. ஐயோ, நான் இன்னும் இங்கதான் இருக்கான்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன். இங்க இருங்க, நானும் வரேன்.
டேய், பொண்ணு தலைக்கு எதுவும் ஆகக்கூடாதுடா.
அதான் போயிருக்கானே.
என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ போ. கொஞ்சம் ஆதரவு வர சொல்லு.
ஆ சரி.
அவனை எப்படி போகடாம பண்ணணும்னு எனக்கு தெரியும். நம்மளாம் சொன்னா அவன் காதுல விழாது, சொல்றவங்க சொன்னா காதுல விழும். அத்தை, ஏதாவது கேள்விப்பட்டியா? என்னத்த? பொண்ணு தலைக்கு ஒரு கேஸ் வந்தது இல்ல, அதான் ஒரு மோசமான கேஸ். அப்பா கூட சொன்னாங்களே, அப்பா கூட அந்த கேஸ்ல உண்டு. ஆனா இந்த கேஸ் வேனிக்குனே பொண்ணு தலைக்கு வந்திருக்கு, அவனை போட்டு தள்ளதுக்கு. என்னத்த சொல்றீங்க? உசுருக்கு தேடி குறிச்சிட்டானு. அத்தை இங்க பாரு, நான் உன்கிட்ட கெஞ்சி கேக்குறேன், என் தம்பிக்காக கேக்குறேன். அவன் என்ன மனசார அக்கா அக்கான்னு சொல்லுவான், பேருக்கு சொல்ல மாட்டான், உசுரா சொல்லுவான். அது மட்டும் இல்ல, அந்த பையன் வாழவே இல்லை. இவன் மத்தவங்களுக்காக வாழ்ந்த, ஆனா தனக்குன்னு வாழல. தனக்குன்னு இப்பதான் வாழ்ந்து கனவு கோட்டெல்லாம் கட்டி வச்சிருக்கான். பாரு, அவன் ஏகப்பட்ட கனவோட இருக்கான். இந்த மாதிரி நேரத்துல அவன் உசுருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவன் ஆத்மா கூட நிம்மதியா இருக்காது. பாவம், இந்த மாதிரி நேரத்துல மட்டும் அவனுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது. ஒருவேளை அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா சத்தியமா சொல்றேன், அவன் ஆத்மா சாந்தி அடையாது. ஏகப்பட்ட கனவோட இருக்கா. அவனை இப்ப நான் காப்பாத்தணும். பாரு, எனக்கு வேற வழி தெரியல. உன் காலை விழுந்து கேக்குறேன்.
அத்தை, என்னத்த கால்ல விழ வரீங்க? அதெல்லாம் வேண்டாம். என்ன செய்யணும் மட்டும் சொல்லுங்க, நான் செய்றேன். நான் செய்றேன். என் மானம் போனாலும் பரவாயில்ல, என் உசுறு போனாலும் பரவாயில்ல, நான் செய்றேன். அவனை உன்னால மட்டும்தான் காப்பாத்த முடியும். சொல்லுங்க அத்தை, என்னாலதான் முடியும். சத்தியமா நான் காப்பாத்துறேன். இப்பதான் இங்க போய்கிட்டு இருக்கான். அவனை மறிச்சு எப்படியாவது போக வேண்டாம்னு சொல்லி தடுத்துரு. அது மட்டும் இல்ல, அவனை கொஞ்ச நாளைக்கு தலைமறைவா இருக்க சொல்லு. அவன் நீ சொன்னா கேப்பா, நீ சொன்னா கேப்பா, நீ சொன்னா மட்டும் கேப்பா. என் பேச்ச கேப்பாங்களா? உன் பேச்ச மட்டும் தான் கேப்பா. தருண் சொல்லியே கேட்காதவரே நான் சொல்லி கேப்பாரா? கூட பிறந்தவனுக்கு என்ன செய்யணுமோ அத்தனை செஞ்சு வச்சுட்டான். நீ அதுக்கும் மேலான இடத்துல இருக்க. வாழணும்னு ஆசைப்பட்டா. ப்ளீஸ் ஆதிரா, அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சத்தியமா சொல்றேன், எனக்காக இல்லட்டாலும் உங்களுக்காக சத்தியமா நான் இதை செய்வேன். என் மான போனாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னை யார் தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, நான் போறேன், இப்பவே போறேன். Thanks Aadhira, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. சரிங்க அத்தை. ஊருக்கு வெளில தான் பைக்கை விட்டுருக்கான், அங்க என்ன எடுத்துட்டு போவான். சீக்கிரம் போ. கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். சத்தியமா விட மாட்டேன், உசுரே போனாலும் விட மாட்டேன். இருக புடிச்சுக்கிடுத அனுப்ப மாட்டேன். ஆதிரா என்ன மன்னிச்சு ஆதிரா, எனக்கு வேற வழி தெரியல ஆதிரா. இல்ல இது தப்பே இல்ல, செய்யணும், கட்டாயமா இதை செஞ்சுதான் ஆகணும். நான் கிளம்பிட்டேன். டேய் பொண்ணு தர, இந்த கேஸ பத்தி நான் கேட்கும் போதெல்லாம் ஒண்ணு இல்லையேன்னு சொன்னியேடா. டேய் உனக்கு மட்டும் ஏதாவது ஆயிட்டு எனக்கு உண்மையில பைத்தியமே புடிச்சிருண்டா. ஒரு வாரம் உன் வீட்ல இருந்து ஒரு பெத்த தாய பாக்குற மாதிரி பாத்தியேடா. இல்ல உனக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன். அம்மா, விக்கி எங்க இருப்பா?
சே, ஆதிராவை பார்க்காம வந்துட்டேனே. கடைசியா ஒரு வாட்டி ஆதிரா முகத்தை பார்த்துட்டு போயிருமா? சே சே, என் ஆதிரா கூட நான் கடைசி வரைக்கும் வாழுவேன். சரி, ஸ்டேஷன்ல வேற யாருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது. குறிப்பா மாமா அந்த கேஸ் வந்து உடனே எடுக்கணும். அவரால் இதெல்லாம் சமாளிக்க முடியாது. அவர் ஏதாவது பண்ணிட்டா சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு போகணும். ஹலோ, ஏன் என்னாச்சு?
சார். ஒண்ணும் இல்லை சார். சார் நீங்க இங்க வர வேண்டாம் சார், நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு சார்.
என்ன சொல்றீங்க?
ஆமா சார்.
சரி, இந்த கேஸ் வந்து உடனே கஜனா சாரை வித்ரா பண்ண சொல்லுங்க.
சார் விக்கி சார் அவரை எடுத்துட்டு தான் பேர போட்டுட்டார் சார்.
எப்ப பண்ணா?
அது ரெண்டு நாள் ஆயிட்டு சார்.
அப்போ விக்கி வித்ரா பண்ணி விட்டுருங்க.
சார்
இல்ல, இதுல கஜேந்திர சார் வேண்டாம், விக்கியும் வேண்டாம், பாவம் வேண்டாம்.
ம் சரிங்க சார்.
உடனே வித்ரா பண்ணிருங்க. என் பேர் மட்டும் இருந்தா போதும்.
ஆ okay sir.
Vicky
சடங்குல தான் சார் இருக்காரு.
சரி சரி, அவருக்கு எதுவும் தெரிய வேண்டாம். நான் ஸ்டேஷனுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்.
சார் ஸ்டேஷன்ல தான் சார் இருக்கானுவே.
எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஸ்டேஷன்ல உட்கார்ந்துருக்கானுவ. அவனால அங்கே இருக்க சொல்லுங்க, நான் வரேன்.
சார்
எவ்வளவு துணிச்சல் இருந்தா என் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து பண்ணுவேன். அவனுங்களா நான் என்ன போக்குறேன். என் ஸ்டேஷன்ல ரவுடிகளோ இவ கட்டுறேன்டா. அவனுக்கு நான் முடிவு கட்டுறேன். யார்கிட்ட? பொண்ணு தர கட்டையா?
இங்க பாருங்க.
ஆதிரா, என்ன என்ன எங்க வந்திருக்க?
இல்ல அதே அதே
சரி, நீ குவார்டர்ஸுக்கு போ, நான் வந்து பேசிக்கிறேன். எத்தனை நாளோ உன்கிட்ட பேச நினைச்சேன், அப்பெல்லாம் நீ பேசல. சரி நீ கிளம்பு, நீ நிக்கண்டா, கிளம்பு.
இல்ல, நான் உங்ககிட்ட பேசணும்.
சரி நான் வந்து பேசுறேன், நீ கிளம்பு.
இல்ல, இப்ப அவசரமா பேசணும்.
நான் அவசரமா ஸ்டேஷனுக்கு போய்கிட்டு இருக்கேன், இப்ப பேச முடியாது, நீ கிளம்பு.
ப்ளீஸ் எனக்காக ஒரு பத்து நிமிஷம்.
இல்ல ஆதிரா, என்ன புரிஞ்சுக்க, எனக்கு முக்கியமான டியூட்டி, நான் கிளம்பணும்.
ஐயோ, எங்க போறதுலே குறியா இருக்காரு. நான் இப்ப என்ன பண்ண? வேற வழியே இல்ல.
வேண்டாம் ஆதிரா, வேண்டாம், நீ கிளம்பு.
இல்ல, அதான் பேசணும்னு சொல்றேனே, பேசணும். ஐயோ, இப்ப பார்த்தா தருண் வந்து நிக்கிறானே, என்ன நினைச்சிருப்பா?
தெரியும் ஆதிரா, நீ எதுக்காக பேசுறேன்னு எனக்கு தெரியும். பொண்ணு தெரிய காப்பாத்தணும், இது கூட புரிஞ்சுக்காதவன் கிடையாதுன்னா.
ஐயோ, தப்பா நினைச்சிட்டு போயிருப்பானா? சரி பரவாயில்ல, என்ன அசிங்கமா நினைச்சாலும் பரவாயில்ல, நான் காப்பாத்தணும் என் மீனத்தைக்காக.
ஆதிரா இங்க இருந்து கிளம்பு ஆதிரா, கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாம இருக்கு, நீ கிளம்பு. நான் சாயங்காலம் குவார்டர்ஸ் வந்து பேசிக்கிறேன்.
அதான் நான் இப்ப பேசணும்னு சொல்றேனே, போறீங்க.
ஆசைதான், ஆனா இப்ப சூழ்நிலை சரியில்லை. சரி நீ கிளம்பு.
இல்ல, நான் பேசணும், நீங்க போக கூடாது, அவ்வளவுதான்.
என்ன பிடிவாதம் பிடிச்சிட்டு நிக்கிறா? என்னாச்சு இவளுக்கு? சரி நாளை.
இல்ல, நீங்க பைக் எடுத்துட்டு கிளம்பிடுவீங்க, நான் இங்கதான் நிப்பேன்.
என்ன ஆச்சுது உனக்கு?
இந்த நேரத்துல கூட என் மேல இருக்க கோவமே வர மாட்டேங்குது.
ஆதிரா, இப்ப சுச்சுவேஷன் எதுவுமே சரியில்லை, நீ இப்படி பேசிட்டு இருக்கிறது நல்லது இல்ல, நீ போ.
அதான் சொல்றேன்ல, நான் உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு.
ரவுடிகளுக்கு நானே வழிவகுத்த மாதிரி ஆயிரும். எனக்கு பதில் இவ்வளவு ஏதாவது பண்ணிட்டா. ஆதிரா கிளம்பு.
அதான் பேசணும்னு சொல்றேன்ல.
காலையில சொன்னேன். ஐயோ நில்லு, நில்லு.
போக வேண்டாம்,
ஆ?
போக வேண்டாம், பேசணும். நான் உங்ககிட்ட இப்பவே பேசணும்.
சத்தியமா சொல்றேன், எனக்கு முக்கியமான ஒரு டியூட்டி இருக்கு, நான் போயிட்டு வரேனே.
சொல்றேன்ல, பேசணும்னு சொல்றேன்ல.
உனக்கு எதுவும் பிரச்சனையா?
ம் ஆமாம்மா, எனக்கு ரொம்ப பிரச்சனை, என் கூட வாங்க.
சரி போ. இல்ல, இவன் என் கூட நிக்கிறத பார்த்தா எதிரிகளுக்கு கொண்டாட்டமா போயிடும். இவளை ஏதாவது பண்ணிடுவாங்க, இங்கிருந்து நான் போயிடணும். வாழணும்னு ஆசை வருது. ஒரு வேலை எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நல்லா இருக்கணும் ஆதிரா, நல்லா இருக்கணும் ஆதிரா. இல்ல இல்ல, எனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் திரும்பி வருவேன். ஆதிரா கூட நான் வாழுவேன். டேய் பொண்ணு தர, சோந்திராத, தோத்துருவேன். வாழணுங்கிற வெறியோட போ, அப்பதான் ஜெயிக்க முடியும். ஜெயிப்பேன், ஜெயிச்சுட்டு வரேன்.
ஐயோ, ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாங்களே. மீனாத்தா! ஐயோ, நான் எவ்வளவு சொல்லி போயிட்டாங்களே. ஐயோ, ஒருவேளை நான் சரியா பேசலையே என்ன? மீனாத்தைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ, மீனாத்தைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? இல்ல, அப்பா கிட்ட போறேன், அப்பா கிட்ட சொல்றேன்.
தெரியும், அவன் உன் பேச்ச கேட்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். அவன் பாசம் வச்சா அது வச்சதுதான். எனக்கே எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைச்சவன் அவன் உசிரி எதுன்னு எனக்கு தெரியும். டேய் பொண்ணு தர, டேய் திரும்பி வந்துடுடா.